Hello guys, welcome back to our channel.
Hello my dear friends, welcome back to our video. So after மூணு நாள், அதாவது வீடு கு குடி புகுந்தது வந்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நாங்கள் வீடியோ போடுறோம். எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாமே இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் சரி நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க, அதுக்கெலாம் ஆன்சர் பண்ணலான்னு. அதுக்கு முன்னாடி எங்களோட வீடு குடி புகுந்ததுக்கு
முன்னாடி இங்கே வந்து செம மழை அடிச்சு கொண்டிருக்கு. அடிச்சு கொண்டுண்டா சும்மா நார்மலாகவே அதே இதில் வந்து தூறி கொண்டிருக்குது. இப்போ காலையிலேருந்து ஒரு பத்து மணி பதினோரு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் தூறிக்கொண்டே இருக்குது.
பதினோரு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிச்சா.
ம் பதினோரு மணிலேருந்து இப்போ வரைக்கும் தூறி கொண்டிருக்குது.
நான் இப்போ தான் வெளியிலே வந்தேன். வெளில வந்தோன்னா ஐயோ என்ன கிளைமேட் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து ஏதோ குறைந்த தாழ்வழுத்த மண்ட மண்டலமாமா. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க எங்களோட வீடு குடி புகுந்ததுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் விஷஸ்லேயே வந்து அவ்வளோ ஹாப்பி தெரிஞ்சுது. நிறைய பேர் வந்து நிறைய விஷஸ் மனமார்ந்த என்ன சொல்லுங்களேன்,
வாழ்த்துக்களை தெரிவிச்சிங்க எல்லாருமே. அநேகமான ஆட்கள் வந்து வாழ்த்துக்கள் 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 கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு போட்டு கொண்டிருந்தீங்க. எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகள் மனதார.
ரொம்ப ரொம்ப நன்றி. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எல்லாருக்குமே thank you சொல்லியிருப்பேன். இருந்தாலும் சில ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து விடுபட்டிருந்தா அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல கூட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் இந்த ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனில் வந்து என்னோட அப்பா அம்மாவும் என்னோட மாமியார் மாமனாரும் ஏன் கலந்துக்கல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதில் ஒருத்தவங்க ரொம்ப கோவமாக சொல்லியிருந்தீங்க, எனக்கு உங்கள் மேலே ரொம்ப கோவம், உங்கள் அம்மா அப்பாவை வந்து வரவே இல்லை, ஏன் நீங்கள் வந்து இப்படி வச்சிங்க அப்படின்லாம் வந்து. அப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் இருந்தது, உங்கள் மாமனார் மாமியார் வந்து எந்த ஃபங்க்ஷன்லையுமே உங்கள் உங்களோட எந்த ஃபங்க்ஷன்லையுமே அவங்க கலந்துக்கிறது இல்லை ஏன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
அவங்க வந்து இருக்கிறது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறது. திடீரென்று ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னால் அவங்களால வரையலாது. ஆனால் இதுக்கு வந்து வாரத்துக்கு இருந்தவங்க சில தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து வர முடியாமல் போச்சுது. அதே மாதிரி அவங்களோட அம்மாவுக்கு அம்மா அப்பாவும் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தாங்க. அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் இதால் வந்து அவங்க போயிருந்தவங்க. இன்றைக்கு தான் இன்றைக்கோ நாளைக்கு தான் வாராங்க ஸ்ரீலங்காவிலேருந்து.
ஆமாம், அம்மா வந்து பதினெட்டாம் தேதி தான் அவங்க வந்து டிக்கெட் போட்டிருந்தாங்க. பட் இந்த டேட் நாங்கள் எப்படி எடுத்தோம் அப்படின்னா, எங்கள் ரெண்டு பேரோட ஜாதகம் வந்து கொடுத்ததுல வந்து டேட் இது எங்கள் ரெண்டு பேருக்கும் பொருந்துகிற டேட் வந்து இதுதான். அதுவும் கார்த்திகையிலே வந்து அமையிறது வந்து யாருக்குமே அப்படி அமையாதுன்னு சொல்லுவாங்க கார்த்திகை மாதம். அது மட்டும் இல்லாமல் நல்ல நாள் அப்படின்றதால நாங்கள் குடி புகுந்துட்டோம். அதுவும் இன்னொரு இதை விட்டால் எங்களுக்கு அதோட ஃபெப்ரவரி லாஸ்ட்டில் தான் வந்து எங்களுக்கு டேட் கிடச்சிது.
டேட் கிடைச்சது. ஆமாம்,
ஸோ அதனால ரொம்ப எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டும் இங்கே குடி போற மாட்டாங்க. ஏன்னா ஃபெப்ரவரிலாம் எங்களுக்கு ஜான்வரியே முடிஞ்சிரும், வீடே கம்ப்ளீட் ஆகிடும்.
இப்போ நாங்கள் குடி வந்து கொடுத்ததால தான் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்டீரியர் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஜன்னல் கதவு எல்லாம் போடுறாங்க.
போட்டு முடிக்கணும். அதுக்கு ஒரு மாதம் போகும். அப்போ இனி நாங்கள் அங்கே போகிறதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதால் தான் நாங்கள் ஏர்லியாக வந்து இது பண்ணது. அதோட இவ சொன்ன மாதிரி தான் அந்த நாள் வந்து கிடைக்கல, ரெண்டு நட்சத்திரத்துக்கும் ஏற்ற மாதிரி நாள் கிடைக்கல. அந்த நாள் வந்து கார்த்திகை இருபத்தேழுல அமைஞ்சிருக்குது,
கார்த்திகை இருபத்தி ஏழு அமைஞ்சது டிசம்பர் பன்னெண்டு.
பன்னெண்டாம் தேதி.
ஏன்னா எனக்கும் இவருக்கும் ஜாதகம் பொருந்தி அந்த நட்சத்திரம் ஒன்றா வந்து அப்போ வீட்டுக்குள்ளே போனாங்க. அப்படி தான் ஜாதகம் பார்த்து நாள் எடுப்பாங்க வீடு குடி போடுறதுக்கு மட்டும். ஸோ அந்த ஒரு ரீசனால தான், தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் இந்த ஃபங்க்ஷன் வச்சோமே தவிர வாண்டடாக எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அம்மா அப்பா இருக்கிறதே ரொம்ப நல்லது தான், அதுதான் எல்லாருமே விரும்புவோம்.
ம்
பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது அப்படின்னும் போது அதை நம்ம கோ இன்டூ பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ம்
ஆனால் எல்லார்கிட்டேயும் வந்து வீடியோ கால்ஸ்லாம் அன்றைக்கி பண்ணி காமிச்சோம். எங்கள் அம்மா அப்பா கிட்டலாம் பூஜைலாம் நடந்ததெல்லாம் பார்த்தாங்க. பட் அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, பரவாயில்ல அது உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பண்ணுங்க. அம்மா அப்பா வந்து ஃபெப்ரவரியில் வரலான் இருக்காங்க. ஏன்னா ட்ராவல் பண்ணுறது மழை உங்களுக்கே தெரியும். எங்கள் வீடு குடி போகும்போதே எனக்கு சரியான மழை தான். பட் இருந்தாலும் நாங்கள் இன்வைட் பண்ண எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. என்னன்னா
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் தவிர வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க.
எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு முடிஞ்சு ரீஆர்டர் பண்ணுற அளவு வந்து அன்னைக்கு வந்தாங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் மூணு மணிக்கு பார்க்கும்போது அவ்வளோ மழை, இந்த ஜன்னலில் நின்று பார்த்தேன், ஐயோ இன்னைக்கு நம்ம ஃபங்க்ஷன் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி மழை பெஞ்சுது.
ம்
பட் இருந்தாலும் நாங்கள் சொன்னதுக்கு இணங்க மழையும் பார்க்காம ஒரு சில பேர் வந்தாங்க. அதே மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸு,
எல்லாருக்குமே நன்றி. அதோட வந்து எங்களை நீங்கள் எல்லாருமே வாழ்த்தி இருந்தீங்க.
ஆமாம்,
உங்களை எல்லாருக்கும் வந்து மனமாற நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றிகள் ஒன்ஸ் அகேன். அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் வந்து எங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலாக அந்த ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள் இல்லைன்னா இது நடந்திருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க். எங்கள் ரெண்டு பேர் மட்டும் இந்த விஷயத்தை எங்களால் பண்ணியிருக்கவே முடியாது.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்ட டைமில் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்னா அந்த குத்து விளக்கு பற்றியும் எங்களோட முருகன் ஃபோட்டோ பற்றியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. குத்து விளக்கு பற்றி ஆல்ரெடி நல்ல டீட்டெயில்டான வீடியோ போட்டுட்டேன். இந்த ஃபோட்டோ எங்கே வாங்கினோம், எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம், அது என்ன எதில் பண்ணியிருக்காங்க முருகன் ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து எங்கள் வீடு செட் பண்ணணும் ஹோம் டூரில் வந்து நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இது ஒரு வீடியோ, இதை விட பிரம்மாண்டமான வீடியோ வந்து அன்றைக்கு தான் வரும். அது அந்த வீடியோ பார்த்து நீங்கள் மிகவும் சந்தோஷம் அடையுங்கன்னு நினைக்கிறோம். ஏண்டா இதுவே ஒரு இதுக்காண்டி நீங்கள் எல்லாருமே இது பண்ணீங்க. Because எல்லாமே முடிஞ்சு ஃபினிஷ் பண்ணி நாங்கள் போய் இருக்கக்குள்ளே நீங்கள் வந்து உங்களை எல்லாருக்கும் வந்து நல்ல ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள்.
அதுக்கப்புறம் இது வந்து உங்கள் ஃபுல் வீடும் உங்கள்தா இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸா, இதெல்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க.
ஃபுல் வீடுமே எங்கட தான்.
ஃபுல்லாக மொட்டை மாடியிலேருந்து எங்களது தான் ஃபுல்லாகவே.
எல்லாமே அப்படித்தான்.
ஸோ அதுலேருந்து எல்லாமே எல்லா கேள்விக்கும் வந்து அதாவது இந்த வீடோட காஸ்ட் எவ்வளோ கேட்டீங்க, எந்த லொக்கேஷனு, எப்படி பண்ண போகிறோம், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு செக்மெண்ட்டாக வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்து கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
ம்
சென்னையில் ஒரு வீடு வாங்குறது அப்படின்றதே வந்து ஒரு சாதனை தான். அதனால நான் இதை ஒரு சாதனையாக தான் நினச்சிப்பேன். ஏன்னா வேறு லொக்கேஷன் கூட ஓகே, சென்னை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், என் ஹஸ்பண்டுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சாதித்திருக்கோம் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. Proud to be our self அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, proud to be our self அப்படின்ற மாதிரி. ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறேன். என்கிட்ட நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து வீடு வாங்குறது வந்து நிறைய பேர் கனவு.
ம்
அது இங்கே வந்தோடனே தான் எனக்கு தெரியும். அது அதே மாதிரி தான். ஸோ அந்த கனவை வந்து நாங்கள் முடிச்சிருக்கிறோம், அச்சீவ் பண்ணியிருக்கிறோம்.
யா அதுதான்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
நிறைய பேர் ப்ரே பண்ணுங்க எங்களுக்காக, ஃபங்க்ஷன் நல்லா நடக்கணும்னு. எங்களுக்கு மெசஞ்சர்லேயே மெசேஜ் வந்தது. ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். ஸோ அது thank you சொல்லணுன்னா இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். மெயினாக எங்கள் அப்பா அம்மா ஏன் வரலன்றதுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா கமெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மழைலாம் பெய்யுது, சேஃபாக இருங்க.
அதை என்ன பார்த்து நினைச்சிருக்க பண்ணுறீங்க? அவங்கள பார்த்தா கேட்கணும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மழைலாம் பெய்யுது, சேஃபாக இருங்க. மூணு நாள் மழை சொல்லியிருக்காங்க சென்னையில். ஸ்ரீலங்காலேயும் மழை பெய்யுதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க, ஆன் the வேல இருக்காங்க.
ம்
ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க.
காலம் திரும்ப வருதாம், ஏதோ அப்போ என்னது ஐஸ் கட்டி மழை வந்து நகருதாம், அதோட சுனாமி எச்சரிக்கை கொடுத்துருக்காம். எல்லாமே நடக்கட்டும், நடப்பது நடக்கட்டும், நம்மளும் நடப்போம். அதுக்கேற்ற மாதிரி என்ன எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
நம்ம இருக்கிற வரையும் ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருந்துட்டு போவோம், அவ்வளோதான். ஏன் மக்களே? சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே மக்களே, மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே மக்களே, பாய்.
பாய்.